பெரம்பூர் பழனி ஆண்டவர் தெருப்பகுதியில் 500 பேருக்கு அன்னதானம். புரட்சித்தலைவி அம்மாவின் 8ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 சக்கர சைக்கிள் வண்டி வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆர்.எஸ்.ராஜேஷ் வழங்கினார். இதய தெய்வம் புரட்சித்தலைவி அம்மா அவர்களின் 8ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பெரம்பூர் பகுதி 44வது மேற்கு வட்டம் பழனி ஆண்டவர் கோவில் திருப்பகுதியில் கழக எம்ஜிஆர் மன்ற மாவட்ட தலைவர் மு. வெற்றிவேந்தன் தலைமையில் வட்டக்கழக செயலாளர் பெரம்பூர் எம். சேகர் முன்னிலையில் நடைபெற்ற நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர்.எஸ்.ராஜேஷ் கலந்து கொண்டு அம்மாவின் திருவுருவ படத்திற்கு மலர்தூவி அஞ்சலி செலுத்தி மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 சக்கர சைக்கிள் வண்டியை நலத்திட்ட உதவியாக வழங்கி 500 பேருக்கு அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சியில் பகுஜன் சமாஜ் கட்சியைச் சேர்ந்த வடசென்னை மாவட்ட இளைஞரணி செயலாளர் மணிகண்டன் உள்ளிட்ட 50 நிர்வாகிகள் மாவட்ட கழக செயலாளர் ஆர்.எஸ்.ராஜேஷ் முன்னிலையில் கழகத்தின் தங்களை இணைத்துக் கொண்டனர். இதில் Netaji Ganesan, M.A. Xavier, T.Y.K. Senthilkumar, N.M. Bhaskar, A. Ganesan, K. Selvarani, S. Nagarathinam உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.